பல்லாவரம் தாலுகா அலுவலகத்தில் முதியோர் உதவித்தொகை கிடைக்கவில்லை என கூறி பெட்ரோல் கேனுடன் ஆர்ப்பாட்டம் நடத்திய முதியவர் சில நபர்கள் தூண்டுதலில் ஆர்ப்பாட்டம் நடத்தியதாக தாசில்தார் புகார். சென்னை அடுத்த குரோம்பேட்டை கிருஷ்ணமாச்சாரி தெருவை சேர்ந்தவர் நரசிம்மன். இவர் முதியோர் உதவித்தொகை கேட்டு விண்ணப்பித்து அதற்கான அனுமதி பெற்று அவருக்கு பல மாதங்களாக முதியோர் உதவித்தொகை கிடைக்கப்பெறவில்லை. இதனைத் தொடர்ந்து முதியவன் நரசிம்மனை அழைத்துக் கொண்டு தாசில்தார் அலுவலகத்தில் அதே பகுதியைச் சேர்ந்த சிலர் கோஷம் எழுப்பி போராட்டம் நடத்தினர். அப்பொழுது கையில் பெட்ரோல் கேனுடன் முதியவர் நரசிம்மன் போராட்டத்தில் ஈடுபட்டார். அங்கு வந்த தாசில்தார் ஆறுமுகம் முதியவர் நரசிம்மனுக்கு வருவாய்த்துறை சார்பில் முதியோர் உதவித்தொகை வழங்க அனுமதி ஏற்கனவே வழங்கப்பட்டது. அவர்களுக்கு உதவித்தொகை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். இதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் கூடும் அலுவலகத்தில் பெட்ரோல் கேனுடன் வந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் அதற்கு யார் தூண்டுதலாக இருந்தார்கள், எந்த பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் வாங்கினீர்கள் என கேட்டு முதியவர் பெட்ரோல் வாங்கிய பெட்ரோல் பங்கிற்கு வருவாய்த்துறை அதிகாரிகள் சென்று சீல் வைத்தனர். இது தொடர்பாக சிட்லப்பாக்கம் காவல் நிலையத்தில் தாசில்தார் ஆறுமுகம் புகார் அளித்து முதியவரை போலீசில் ஒப்படைத்தார். இந்த சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.